மதுரகவி ஆழ்வார் இருக்காரே, அவர் ஆராதனை பண்றதுக்காக எனக்கு ஒரு விக்கிரகம் வேணும்னு நம்மாழ்வார் இடத்துல கேட்ட பொழுது நம்மாழ்வார் இருக்காரே சாதிக்கிறார், என்னுடைய விக்கிரகத்துக்கு நீ வேற எங்கேயும் அலைய வேண்டாம், தாமிரபரணி ஆற்று தீர்த்தத்தை எடுத்து காய்ச்சினாலே போதும் என்னுடைய விக்கிரகம் கிடைக்கும்னு அவருக்கு சொல்றார். அவரும் நம்ம மதுரகவி ஆழ்வாரும் இருக்காரே, நம்மாழ்வார் மேல பாடின பாசுரமான கண்ணிநுண் சிறுத்தாம்பு அப்படிங்கக்கூடிய பாசுரத்தை 12,000 தரம் உரு போட்டுண்டே அந்த தாமிரபரணி தீர்த்தத்தை எடுத்து காய்ச்சுறார். அப்படி உஷ்ணோதகம் பண்ணும் பொழுது உத்பவமானது ஒரு விக்கிரகம். வரக்கூடிய விக்கிரகம் அஞ்சலி ஹஸ்தத்தோடு வருது. உடனே நம்மாழ்வார் இடத்துல மதுரகவி ஆழ்வார் இருக்காரே கேட்கிறார், இப்படி அஞ்சலி ஹஸ்தத்தோட வந்தா நான் எப்படி உம்மை ஆராதனை பண்றது அப்படிங்கிறார். ஏன்னா கண்ணிநுண் பாசுரத்துல ஒரு பாசுரத்துல சாதிக்கிறார், தேவுமத்தரியேன் குருகூர் நம்பி பாவி நின்னிசை பாடித் திரிவனே அப்படிங்கிறார். எனக்கு வேற எந்த தெய்வத்தையும் நான் தெய்வமாக ஏற்றுக்கொள்வது கிடையாது, வேற யாரையும் நான் குருவாக ஆசிரியக்கலை, உன்னை தவிர எனக்கு வேற எதுவுமே எனக்கு பிழைப்பு கிடையாது, உன் பாசுரத்தை பாடிட்டு இருக்கிறத தவிர வேற எதுவும் தொழில் எனக்கு தெரியாது அப்படிங்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி மற்ற தெய்வங்களை மற்ற இவரை வந்து நான் வந்து ஆசிரிக்கிறது, எப்படி நான் வந்து அவளை சேவிக்கிறது, எப்படி நான் வந்து ஆராதனை பண்ணுவேன் அப்படிங்கும்போது இது என்னுடைய விக்கிரகம் கிடையாது, பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகம் அப்படிங்கிறார். பவிஷ்யதாச்சாரியன்னு சொன்னாக்க சமஸ்கிருதத்துல இனி வரும் காலத்துக்கான ஆச்சாரியன் அர்த்தம். அப்படி வந்த விக்கிரகம் தான் இந்த சன்னதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சன்னதியான உடையவர் சன்னதியில எழுந்தருள பண்ணக்கூடிய பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகம். இன்னமும் போனா சேவிக்கலாம். நம்மாழ்வார் ஆசிரயிச்ச திருமேனி அந்த திருமேனி, நம்மாழ்வார் பார்த்து உகந்த திருமேனி அந்த திருமேனி, பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகம் அப்படிங்கக்கூடியது. அந்த விக்கிரகத்தை நம்ம இன்னும் சேவிக்க முடியும். உடையவர் அவதாரம் ஆவதற்கு 4000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்த விக்கிரகம் பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகம்.